கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள். எல்லா காயங்களுக்கும் நியாயம் தேடிக்கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. யாருக்கெல்லாம் நன்மை செய்தாய் என்று நினைவில் வைக்காதே. தீமை செய்யக்கூடாது என்பதை மட்டும் மனதில் வை. மௌனத்தை விட சரியான தண்டனை இருக்க முடியாது நம் எதிரிக்கும் நம்மை அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும். நீ கண்ணீர் சிந்திய நாட்களை மறந்துவிடு. ஆனால் உன் கண்ணீருக்கு காரணமான ஆட்களை மறந்தும் கூட மன்னித்து விடாதே. தற்போது அனுபவிக்கும் துன்பங்களுக்கு முன்னர் எடுத்த பொருத்தமற்ற முடிவுகளே காரணம் என்பதை மறக்க வேண்டாம். நாம் யார் நினைவிலும் இல்லை என்பதை விட யார் வழியிலும் இல்லை என்பதே நிம்மதியான வாழ்க்கை. முதல் முயற்சியில் வென்றவரும் இல்லை, விடாமுயற்சியால் தோற்றவரும் இல்லை. எல்லா உண்மையையும் நீங்கள் பேச வேண்டுமென்ற கட்டாயம் எதுவும் கிடையாது. நீங்கள் பேசுவதெல்லாம் உண்மையாக இருக்கட்டும். உன்னால் மற்றவரை ஏமாற்றத் தெரியவில்லை என்பதைத்தான் உனக்கு பிழைக்கத் தெரியவில்லை என்று இந்த உலகம் சொல்கிறது. நாம் எதை அதிகம் நேசிக்கிறோமோ அதை வைத்துத்தான் கடவுள் நம்மை அதிகம் சோதிப்பார். விட்டுப்போன உறவு கெட்டுப்போன உணவுக்குச் சமம். தூக்கி எறிவதே நம் உடலுக்கு நலம். தன்னம்பிக்கைதான் நம் வாழ்விற்கான வெற்றி. பிறர் கையை எதிர்பார்த்து நம் வாழ்க்கையை வாழ எண்ணினால் நமக்கான வாழ்வு அங்கே பறிபோகும். நிறையோ குறையோ நமக்கான வாழ்வை நாமே தீர்மானிக்க வேண்டும். தேவையில்லாமல் பேசுவதை விட அமைதியாகவே இருந்துவிடலாம். நம் மனது புரியாத யாருக்கும் நம் வார்த்தைகளும் புரியாது. அலட்சியம் எவ்வளவு பெரிய தவறு என்பது ஒன்றை இழந்த பிறகுதான் புரிகிறது சில மனிதர்களுக்கு. மற்றவர்கள் உங்களிடம் கேட்கும் ஒவ்வொரு ஆலோசனைக்கும் அவர்களிடம் ஏற்கனவே ஒரு முடிவு இருக்கும் என்பதே நிதர்சனமான உண்மை. நாய் குரைக்கிறது என்பதற்காக நீயும் குரைத்து குரைந்து விடாதே. நீ குரைக்கும் இனமல்ல, கர்ஜிக்கும் இனம். எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விட அளவோடு பழகினால் உறவுகள் நீடிக்கும். விடாமுயற்சி மட்டுமே நம் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். காது கொடுத்து கேட்காதவர்களிடம் வாய் கொடுத்து பேசாதீர்கள். உன் மனதில் உள்ள வார்த்தைகளையும் கோபத்தில் உள்ள அன்பையும் யாரால் உணர முடிகிறதோ அவர்தான் உனக்காக படைக்கப்பட்ட உயிரான ஒரு உறவு. உன்னால் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு எதுவுமே செய்ய வேண்டாம். அமைதியாக இருந்து விடுங்கள். காலம் அதனை தீர்த்துவிடும். பறவையின் பார்வையில் மனிதர்கள் எல்லாம் ஊனமுற்றவர்களே.
வாழ்க்கையில் இழந்ததை மீட்பது கடினம், ஆனால் இழக்கப் போவதை மீட்பது சுலபம். என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்னும் ஒரு திமிர் மட்டும் இருந்தால் போதும், வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போகலாம். சந்தோஷம் என்பது நீ வாழும் இடத்தில் இல்லை, நீ வாழும் விதத்தில் உள்ளது. உனக்கு தீமை செய்பவர்களுக்கு நிச்சயம் தண்டனை உண்டு. அதிர்ஷ்டம் இருந்தால் அது உன் கண் முன்னே நடக்கும். ஆசைப்படுவதை மறந்துவிடு, ஆனால் ஆசைப்பட்டதை மறந்து விடாதே. வாழ்வில் நீங்கள் பிறப்பை கண்டு அஞ்ச தேவையில்லை, அது நடந்து முடிந்து விட்டது. அதேபோல வாழ்வை கண்டும் அஞ்ச தேவையில்லை, அது நடந்து கொண்டே இருக்கிறது. அதேபோல் இறப்பை கண்டு அஞ்ச தேவையில்லை, ஏனெனில் அது தவிர்க்க முடியாதது. அது எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். தான் மட்டுமே சரியாக இருப்பதைப் போல ரொம்ப வேதாந்தம் பேசி திரியும் சில ஜென்மங்களிடம் மட்டுமே அத்தனை அயோக்கியத்தனமும் கேடுகட்ட எண்ணங்களும் இருக்கும். மனிதன் தான் செய்யும் தவறுகளுக்கு சிறந்த வக்கீலாகவும் பிறர் செய்யும் தவறுகளுக்கு சிறந்த நீதிபதியாகவும் இருக்கிறான். எதிர்பார்த்த உடனே எல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கை என்னவென்று தெரியாமல் போய்விடும். எல்லாவற்றையும் மக்கச் செய்து அழித்துவிடும் மண். விதையை மட்டும் உயிர்ப்பிக்கச் செய்வதுதான் இயற்கையின் மிகப்பெரிய ஆச்சரியம். வாழ்க்கையின் வேகத்தைக் கண்டு முறிந்து போய்விடாதே. பிரச்சனைகளுக்கு ஏற்ப வளைந்து கொடுத்து செல்ல பழகிக்கொள். பாதையில் கவனம் தேவை. பெரிய பாறைகள் ஒதுங்கி போக வைக்கும், சிறிய கற்களே தவறி விழ வைக்கும். மற்றவர் மனதை உடைக்கும் போது நினையுங்கள், நாளை நம் மனதையும் இரு மடங்கு உடைக்க யாராவது வருவார் என்று. முடிவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் முயற்சிக்கு முக்கியத்துவம் அளித்தால் முழுமையான வெற்றி நிச்சயம். சிந்தித்து செயலாற்றுங்கள். ஒரே வழி, யாரையும் அதிகமாக நேசிக்காதே. கணவனின் ஆடம்பரம் கடன்காரனிடம் நிறுத்திவிடும், மனைவியின் ஆடம்பரம் நடுத்தெருவில் நிறுத்திவிடும். தவறுகளை திருத்திக் கொள்வதில் தவறில்லை, தவறுகளை பழக்கப்படுத்திக் கொள்வதுதான் தவறு. பகை வரும் என்று ஒரு தவறை தட்டி கேட்காமல் கடந்து செல்வது அந்த தவறுக்கு நீங்களும் உடந்தை ஆவதற்கு சமம். உங்கள் வெற்றி என்பது என்ன செய்கிறீர்கள் என்பதை விட உங்கள் கனவை எவ்வளவு காதலிக்கிறீர்கள் என்பதை பொறுத்தது. அன்புக்காக ஒருபோதும் ஏங்காதே. காரணம், உன் பலவீனம் தெரிந்தால் ஏமாற்றங்கள் தான் அதிகமாகும்.
தேவைக்கு தகுந்த வருமானம் இல்லாத போதுதான் ஒரு ஆண் தன்னை பலவீனமாக உணர்கிறான். அன்பின் வலிமை வெறுப்பின் வலிமையை விட மிக பெரியது. உங்களுக்கு பிடித்தவரின் சுயரூபத்தை தெரிந்து கொள்ள கொஞ்சம் விலகுவது போல் நடித்து பாருங்கள். நாம் விரும்பியது எல்லாம் முளைக்காது, விதைத்ததுதான் முளைக்கும். எங்கு நம்மை வைத்திருந்தார்கள் என்பது தூக்கி எறியப்பட்ட பின்புதான் புரிகிறது. நிரூபித்து கொண்டே இருப்பதை விட பேசாமல் இருப்பது நல்லது. பார்க்க வேண்டியதை விழிகள் தீர்மானிக்கட்டும், பார்க்க வேண்டாததை இமைகள் தீர்மானிக்கட்டும், இலக்கு எதுவென்பதை இதயம் தீர்மானிக்கட்டும். விட்டு கொடுத்து கொண்டே இருந்தால் எட்டி உதைப்பதை ஒருபோதும் நிறுத்த மாட்டார்கள். ஒருவரின் உண்மையான குணத்தை நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டுமானால் அவரிடம் பணத்தையோ அல்லது அதிகாரத்தையோ கொடுத்து பாருங்கள். வெகு அரிதாய் பகலில் தூங்கி மாலையில் எழுந்தபின் விடிந்து விட்டதா என்று தெரியாமல் குழம்பி தவித்த நாட்கள் எவ்வளவு அழகானவை. கவலை குறித்து நீ கலங்கும் போதெல்லாம் நீ நினைவில் கொள்ள வேண்டியது, இதுவரை நடத்தியவர் இனியும் நடத்துவார். உண்மை பேசுபவர்களுக்கு எப்போதும் நண்பர்கள் இல்லை. வாழ்க்கை சரிந்து போவதும் சரித்திரமாவதும் அவரவர் எண்ணமும் நடத்தையுமே தீர்மானிக்கின்றன. சக்கரம் ஒரு சில முறை சுற்றியதற்கே களிமண் பானையாகிறது. இந்த பூமி எத்தனை கோடி முறை சுற்றியும் மனிதன் இன்னும் களிமண்ணாகவே இருக்கிறான். மனிதர்கள் ஒரு நாள் இயற்கையை அழித்தால் இயற்கை ஒரு நாள் மனிதர்களை அழிக்கும். இன்று கால்மிதியாகவோ கரித்துணியாகவோ கிடக்கும் துணி ஒரு காலத்தில் ஆசைப்பட்டு வாங்கிய துணிதான். இந்த நிலைமை துணிகளுக்கு மட்டும்தானா என்ன? புரிந்து கொள்ளுதல் என்பது ஒரு கலை. ஆனால் அதில் எல்லோரும் திறமையானவர்கள் அல்ல. புரிதல்தான் எல்லா தீர்வுகளுக்கும் முதல் படி. சிரிக்கிறவங்க கூட நாம் இருக்கிறத விட நம்மை சிரிக்க வைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட நாம் இருந்தால் ஒவ்வொரு நொடியும் சுகமாக இருக்கும். அன்பு பெறப்படும் போது மலிவாகத்தான் இருக்கும், விடைபெறும் போதுதான் அதிக விலை கொடுக்க வேண்டியிருக்கும். உன் எல்லை எதுவென்று உன் மனதுக்கு தெரியும் போது அடுத்தவர்களின் விமர்சனத்தை பற்றிய கவலை உனக்கெதற்கு? மற்றவர்களை நிறைவு செய்ய போராடாதீர்கள், உங்களை நிறைவு செய்ய உண்மையுடன் வாழுங்கள். வாழ்க்கையில் சரியான நேரம் என்பதெல்லாம் இல்லை. இப்போது நேரம் நம் கையில் இருக்கிறது. அதை என்ன செய்வது என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். கனவு தூக்கத்தை கலைக்கலாம், ஆனால் உன் கனவே தூக்கத்தால் கலையக்கூடாது.
மரணத்தை விட பெரிய வலியை பெண்ணை தவிர எமனாலும் தர முடியாது. தோல்விகள் விரட்டுவதாக உன் மனதில் உறுத்தும் காலங்கள்தான் வெற்றி இலக்கை எட்டும் நேரமாக அமையும். அன்பாக பழகுவதை மறந்து அளவாக பழகுவதற்கு கற்றுத்தருகிறது சில அனுபவங்கள். யாரையும் பாசம் காட்டி ஏமாற்றாதீர்கள், நம்பிக்கை கொடுத்தும் ஏமாற்றாதீர்கள். உரிமைகளை கேட்டு பெறக்கூடாது, கடமைகளை சொல்லி செய்யக்கூடாது. செய்யும் தவறுக்கு எதிர்பாராத நேரத்தில் தண்டனையும் நீ செய்யும் நன்மைக்கு தக்க சமயத்தில் உதவியும் நிச்சயம் கிடைக்கும். நீ சொல்வதை கேட்க ஒரு கூட்டம் உண்டென்றால் நீ நல்லதை மட்டுமே சொல்ல வேண்டிய கட்டாயம் உனக்கு உண்டு. நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் எதையும் சாதிப்பார்கள். வாக்குவாதங்களை விட கலந்துரையாடலே சிறந்தது. ஏனெனில் வாக்குவாதங்கள் யார் சரியென தேடும், கலந்துரையாடலோ எது சரியென ஆராயும். சகிப்புத்தன்மையின் அளவை பொறுத்தே இங்கு உறவுகளின் ஆயுள் காலம். வலிமை அதிகம் இருப்பவர்களுக்கே வலிகளையும் அதிகம் தருவார் இறைவன். அவள் பெயர்தான் பெண்.